இந்த பாறை மீனையும் நாக்குப்பூச்சி மீனையும் வெட்ட போகிறோம். வாங்க, எப்படி ஃபஸ்ட்டு என்னத்தை வெட்டலாம்? நீயும் நான் ஃபஸ்ட்டு எந்த மீனை வெட்டலாம்?
நாக்குப்பூச்சி மீன்.
நாக்குப்பூச்சை தான் அவளுக்கு வெட்டணும். நாக்குப்பூச்சி மீனை தொலி எடுத்தான் வெட்டுவான்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம வெட்டி பார்ப்போம். தொலி எடுக்கக்கு எப்பவும் போல் கத்திரி, இந்த கத்திரி பிரமாதமாக இருக்குது மக்களே. இதுலேயும் நிறைய குட்டி குட்டியாக செல்லு போல இருக்குது. அதெல்லாம் வெட்டி எடுத்துக்கணும். ரெண்டு சைடும் நல்லா ஓரத்தை வெட்டிடணும். சைடு ரெண்டு செவலையும் வெட்டினோன்னா நமக்கு தொலி எடுக்க ஈஸியாக இருக்கும். அதனால இப்படி கத்திரி அதுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்துட்டு லைட்டாக ஒரு கட்டு கொடுத்துக்கணும். <laughs> மக்களே, என்ன பாம்பு வச்சுருக்கோமே நினைப்பீங்க. இது வந்து அலாரம். எதுக்குள்ள அலாரம்னா, இந்த போர் தண்ணி எங்கள் வீட்டில் வந்து அஞ்சு நிமிஷத்தில் நிறைஞ்சிரும். அதனால் என் ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு அறிவை பற்றியலாம், அதான் இந்த மாதிரி அலாரம் வச்சுருக்காவ. நாங்கள் வந்து போர் போட டைமு அந்த அலாரத்தையும் ஆன் பண்ணி விட்ருவோம். அப்போ அந்த போர் நிறைஞ்ச உடனே அந்த அலாரம் சவுண்டு கேட்குமா, எங்கே இருந்தாலும் ஓடி வந்து அடுத்து வந்து வே இது பண்ணிடுவோம். எப்படி என் ஹஸ்பண்டுக்கு அறிவு அறிவு பூரா நம்ம அவரு. ஐயா ஏமா தொலி வெட்டிகிட்டு இருக்கு. ஆ, தொலி அழகா இலைய வந்துட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான் வேலை. அப்புறமா இதுக்குள்ளே தலையெல்லாம் பார்த்தா சாப்பிடணும் போலே தோணலை. அதனால் அதை ஒரு கட்டு கொடுத்தாச்சா. அப்புறம் இங்கே வயிற்றையும் காணும், ஒன்றையும் காணும். எதையாவது ஒன்று வெட்டி எடுப்போம். ரொம்ப வேஸ்ட் ஒன்றும் இல்லை மக்களே, இவ்வளோ தான். இதை அப்படியே நேராக பொறிச்சு அப்படியே வாயில் போட்டு வேண்டியதான். வால் பக்கத்தையும் வேணால் லைட்டாக வெட்டிக்கணும். என்ன வேர்வை காலையிலே காலங்காத்தாலே கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி இருக்கும். என்ன வேர்வையாக இருக்குது. அடுத்து வந்து பாறை மீனை தான் வெட்ட போகிறோம். இதே உள்ள சைடில் உள்ளதெல்லாம் எடுத்துடலாம். அடுத்து இந்த சைடை வெட்டலாம். தொலியும் எடுத்து பண்ணலாம். இங்கே பார்த்தீங்களா சைடில் எப்படி பருத்து பார்த்தீங்களா? எப்படி பண்ண பண்ணோன்னா நமக்கு தொலி ஈஸியாக வந்துடும். ம் தொலி எடுத்தாச்சா? இந்த செவல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்படி வெட்டணும். அப்புறமா இந்த வயிற்றுல உள்ள இதெல்லாம் எடுத்தணும். சரியா? இதை எடுத்து எப்படி எடுத்தோன்னா அழகாக இந்த இதுலேயும் சதை இருக்கும் கொஞ்சம், அதை வேணால் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து இந்த வா தலையை எப்படி போட்டுருவேன். சில டைம் தான் இதை வெட்டுவேன், மேக்ஸிமம் எப்படி போட்டுருவேன். அப்புறமா அந்த கருவாடு வந்து நிறைய பேர் கேட்டீங்க ஃபஸ்ட்டெல்லாம். அப்புறமா இப்போ வந்து எவ்வளோ எவ்வளோ எவ்வளோன்னு அந்த மலரக்காக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்க நான் சொன்னோன்னே சரி அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களா ஓகேன்னு சொன்னாங்க. இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி அது எவ்வளோ இது எவ்வளோ, சரி ஒரு தைரியமாக ஒரு நம்ம ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேங்காவ. ஃபோன் பண்ணி அது எவ்வளோ இது எவ்வளோன்னு அவங்கள போட்டு நச்சரிச்சுட்டே இருக்குது. ஆனால் ஒரே ஒரு அண்ணன் மட்டும் நல்லா திருப்தியாக வாங்கினாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு கன்ஃபார்மாக கருவாடு வேணும்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி வாங்குங்க. அப்புறமா இந்த மீனுக்கு ஏன் தொலி அடிக்கீங்கன்னு கேட்பீங்க. மீன் வந்து நம்ம தொலி எடுத்தால் தான் அதில் உள்ள மசாலாலாம் அதுக்கு உள்ளே பிடிச்சி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் மக்களே. நான் அந்த வீடியோலாம் எடுக்க பற்றியெல்லாம் எடிட்டிங் எடிட்டிங் ஒன்றும் கிடையாது, எடுக்கதை அப்படியே போடுவேன். அதனால நான் எந்த கள்ளத்தனமும் பண்ண முடியாது. எனக்கு இப்படி தான் நான் இந்த மீன்களை வெட்டினே பார்த்துவாங்க. இப்படி தான் வெட்டணும் மக்களே. புது கத்திரியாக இருந்தாலும் இப்போல்லாம் அப்படி தான் இருக்குது. நம்ம முன்னால் மார்க் பண்ணுவோம்ல, மார்க் பண்ணண்டாம். இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணால் அளவாக வந்துடும். இவ்வளோ இந்த இந்த இடத்துல இருக்கலாம் முள், இது எடுக்க கொஞ்சம் கஷ்டம். அதனால கத்திரியை எப்படி விட்டுட்டு இப்படி பண்ணோன்னா ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா? வெட்டிட்டு ஒரு வாழை ஒரு வெட்டு. வெயிலில் சமையல் பண்ண ஒன்றுக்குமே முடியலை மக்களே, பயங்கர கஷ்டமாக இருக்குது. அது வேறு நம்ம உடம்பு குண்டா, என்ன செய்யுது. காளானா ஏதோ காளான் காளான்னு கொண்டு போகுது. சரி மக்களே, இப்படி தான் நான் இனி மீதி உள்ள மீன்கள்லாம் வெட்ட போகிறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாறை மீன் வந்து நம்ம தொலி எடுக்காமலும் வெட்டலாம். தொலி எடுத்தால் அதில் கொஞ்சம் மசாலாலாம் பிடிச்சி டேஸ்ட் நல்லாயிருக்கும்ல, அதனால தான் இந்த தொலி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் எப்படி தொலியெல்லாம் எடுத்து சமையல் பண்ணுவீங்களா?
மக்களே, நிறைய பேர் இந்த ஸ்டாண்டு வாங்குங்கன்னு சொன்னீங்க. ஸ்டாண்டு வாங்குறதில்ல. ஸ்டாண்டு வாங்கினாலும் அதை கரெக்டாக வச்சு எடுத்து எடிட்லாம் பண்ணணும் பற்றியலா? நமக்கு எடிட்டிங்கெல்லாம் அரை குறை பற்றுவாங்க. அப்புறமா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நல்லா படித்து எடுத்துகிட்டு இந்த வேலையை பண்ண. யா யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் பொம்பளைலாம் பிறந்தால் நம்ம சமையல் பண்ணி தான் ஆகணும். படித்தவங்க இந்த வேலை, படிக்காதவங்க இந்த வேலைன்னு கிடையாது. உலகத்தில் எல்லாருமே பொம்பளையாக இருந்தால் சமையல் பண்ணி தான் ஆகணும். சரி, நம்ம வந்து நான் வந்து பிஎட் முடிச்சிருக்கேன். ஸ்கூல்லலாம் ரொம்ப வேலைக்கு ட்ரை பண்ணவே இல்லை. ஒரே ஒரு ஸ்கூலில் கேட்டேன், கிடைக்கலையா. அதனால அப்படியே சரி நம்ம பாட்டுக்கு வீட்டில் ரெண்டு சின்ன பிள்ளைகள், இங்கே வீட்டிலே மாமனார் மாமியார் எல்லாம் வயசானவிய, அம்மையும் பார்க்கணுமா, எங்கள் அம்மைக்கும் அப்பப்போ உடம்பு சரியில்லை. இதுனா சும்மா ஏதாவது ஒரு நேரம் கிடைக்குமே ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கணும். இது நமக்கு பெரிய வேலை போல் கொஞ்சம் கஷ்டமாக தான் மக்களே இருக்கும். நைட்டெல்லாம் வெளியே அலைஞ்சிட்டு ஒரே காலெல்லாம் பயங்கர வலி. நீ வேற வேற அழுகா, நீ கதை விடக்கு நானா கிடைச்சேன் அப்படின்னு. ஹலோ ஹலோ மக்களே, நிறைய பேர் வந்து வாத்தியாரிலே மீன் சந்தையை ஒரு ரெண்டு மூணு நாளாக போடலையேன்னு தேடிட்டு இருப்பீங்க. ஒன்று ரெண்டு பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டியா, அப்படிதானே? அது ஏன் தெரியுமா? வாத்தியார் விலை சந்தையில் ஃபஸ்ட்டு நான் வீடியோ போட்டேன்ல, நான் என்னத்துக்காண்டி போட்டேன்னா, சரி எல்லாருக்கும் மீன் வந்து வெளியூர்கள்லேருந்து வாங்குவாங்கன்னு. அப்போ எல்லா பாட்டிமார்களுக்கும் வெளியூரில் வந்து விற்காது, ஒன்று ரெண்டு பேருக்கு விற்கும். அப்போ மற்ற பாட்டிமார்கள் நீங்கள் எல்லாரையும் வீடியோ எடுக்க எல்லாருக்கும் விற்கணும்ல, ஒரு ஆளுக்கு மட்டும் விற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா சில பாட்டிமார்கள் நீ வீடியோ போடுறதுனால தான் இப்போ எங்களுக்கெல்லாம் விற்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவ. அதனால சரி நம்மளால் யாருக்கும் இடைஞ்சல் இருக்காண்டாம், நம்ம வீடியோக்காண்டி அவியலும் விற்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வீடியோவே எடுக்க போகல. நம்ம அலைஞ்சி எடுத்து போய் போட்டு நமக்கு உடம்பும் கஷ்டமாக இருக்கா. சரி இப்போ கொஞ்சம் வீட்டிலேருந்தே போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கேன், நல்லா போன மாதிரி இருக்குது. இதே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன் மக்களே. உங்களுக்கு என்ன கருத்தோ அதை கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.